வெள்ளவத்த ஒரு சண்டியர், அவர் வந்து ஷிஃபான் என்று சொல்லி இறைச்சி கடை ஓனர்ட மவன். அவர் எங்களோட வீட்டுக்கிட்ட வந்து பெரிய அவரோட சண்டித்தனத்தை காட்டிட்டு போனாரு. அல்ஹம்துலில்லாஹ்
அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா மாஷா அல்லாஹ். புள்ளைக்கு நல்ல பிரியாணி விருந்தொண்டு இன்றைக்கு வவுறு நிறைய கிடைச்சிக்கு போல தான் விளங்குது. வீட்டுக்கே தேடி வந்து அம்பானைக்கு உங்களுக்கு தந்திக்கிறார் போல தான் விளங்குது Shifan. Shifan, hats off to you. எத்தனையோ தாய்மாரை சமூக வலைத்தளங்களில் இவரை ஏசி பேசி கேவலப்படுத்தி எத்தனையோ சகோதரிமார்ட வாய் கூசாம தூசணங்களால் விபச்சாரம் செய்வதாக பேசிக்கொண்டு எத்தனையோ தங்கச்சிமாரை கேவலப்படுத்தினாய், எத்தனையோ தாய்மாரை கேவலப்படுத்தினாய். உனக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவங்களுக்கு இப்படி செஞ்சாய். இன்றைக்கு உன்னை தேடி வந்து அம்பானிக்கு தந்திக்கிறான். நல்ல விஷயம், நல்லதே நடக்குது. இன்றைக்கு நோன்பு இருபத்தேழாவது ராவ் நல்ல சம்பவம் நடந்திருக்குது.
கொடுக்குறவன் அல்லாஹ் அவரோட குடும்பத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாசத்தை கொடுக்கணும் என்று நான் இந்த நேரத்துல நான் பதுவா செஞ்சு கொள்றேன். மற்றது வந்து மாவனல்ல சியானாஸ் ஹோட்டல்ல அவரோட வாப்பா வந்து சியானாஸ் ஹோட்டல், அவரோட மவன் சரியான வந்து மோசம் தெரியுமா. நான் அவனைத்தான் வந்து மவுத்துண்டு போட்டேன் போட்டோ. நான் இது என்ன காரணத்துக்கு மவுத்துண்டு போட்டேன் வந்து இவனை யாருண்டு பிடிக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். வெயிட் பண்ணுங்க, நான் எல்லா டீட்டெயில்ஸையும் காட்டுறேன்னு பாருங்க. இவனால் செய்யற அநியாயத்தை வந்து பொதுமக்கள் பார்க்கணும் என்ற ஒரு நோக்கத்துல தான் போடுறேன். இவனுக்கும் குடும்பம் இருக்குது, இவனுக்கும் பொண்டாட்டி இருக்குது, புள்ள குட்டி இருக்குது, இவனோட நாசமா போகணும் தேய்கிறான். இவர் தான் பயர் பயர். இவர் வந்து மாவனல்ல சியானாஸ் ஹோட்டல்ல, இவரோட வாப்பா வந்து சியானாஸ் ஹோட்டல். இவர் தான் வந்து ஒரு சண்டியன் அங்கே அனுப்பியிருந்தார் வந்து வெள்ளவத்தையில. அவரோட பேர் என்ன? ஷிஃபான், ஷிஃபான் என்று சொல்லி அவர் வந்து எங்களோட வீட்டுக்கு வந்து அவருடைய சண்டித்தனத்தை காட்டிட்டு போயிட்டாரு. நான் போலீஸுக்கெல்லாம் போகல, நான் அவர் அல்லாஹ்க்காக வேண்டி மன்னிச்சு விட்டுட்டேன்.
டேய் லூசனே ஐஸ் அஸ்லம், நீ மன்னிச்சுட்றியா? முத முதல்ல ஒரு மனுஷனை நீ மன்னிச்சிட்டேன்னு இந்த சமூக வலைத்தளத்தில் சொல்றதா என் காதுல கேட்குது. இப்பதானேடா பதுவா செஞ்சாய், அதுக்குள்ள மன்னிச்சுட்றியா? வேற ஒன்றும் இல்லை, போலீஸ் கேஸ்ன்னு போனா இன்னும் கம பூஜா கிடைக்கும்ன்ற பயம்தானே, அந்த பயம் ஈக்கட்டும். எத்தனை பேரை நீ இந்த சமூக வலைத்தளத்தில் கேவலப்படுத்தி எத்தனை முறை அடி வாங்கிட்டாய் நீ. ஆனாலும் நீ திருந்துற பாடில்லை. உனக்கு இதுதான்டா முறை. உன்னை வந்து அம்பானிக்கு உனக்கு தரணும். யார்கிட்ட பேர் எழுத்தாலும் அவனை எல்லாரும் வந்து உன்னை வச்சு செய்யணும். நீ இந்த அடி வாங்குறதுக்குண்டே ஒரு பிறந்தவன் மாதிரி தான் விளங்குதுடா.
எப்படியாப்பட்ட ஒரு புள்ளையை பெத்திக்கிறான்ன்றதை நான் காட்டுறேன்னு பாருங்க. உண்மைக்குமே சத்தியமா சொல்றேன், இவனோட குடும்பமே நாசமா போகணும். ரமலானுடைய மாதத்துல என் குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுக்கிற அநியாயத்தை மட்டும் பாருங்க.
காலை விரிச்சிட்டு ஜங்கிக்கு மேலால அப்படியே.
பரவாயில்ல பார்க்கட்டும்.
பிடிக்குமா? பிடிக்குமாவா? நீ கொடுத்து பாருடா. என்
என் குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுக்கிற அநியாயத்தை பாருங்க.
இதெல்லாம் போயிட்டு நம்ம கிளறி பொம்பளை பார்க்க மாட்டோம். நடு ரோட்ல.
இது என் உம்மா.
இவர்தான் என் ஃப்ரெண்டு பொம்பளை ஷோ.
අම්මා ඕක කොණ්ඩම බෝඩා.
அடிப்பேன். ஓண்ட குண்டி கொண்டம்.
நக்க பிடிக்கும்.
பாருங்க, நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும் எவ்வளவு பெரிய அநியாயக்காரன் உண்டு. என் குடும்பத்தை போட்டு ஃபேஸ்புக் வழிய இந்த தானே இந்த மாவன் அல்ல சியானா ஹோட்டல் த மவன் இவன் வந்து படும் மோசமான செயல்களை செய்கிறான்.
ஆஹா ஹா, சியானாஸ் ஹோட்டல் மகன் ரொம்ப மோசமானவர். இவர் ரொம்ப தங்கமான நல்லவர். இவர் வாயை திறந்தா அன்பான வார்த்தைகள், கண்ணியமான வார்த்தைகள், சும்மா சும்மா மக்கள் பார்த்து உருகிடுவாங்க இவரோட பேச்சை. போடா போடா டேய் டுபாக்கூர், எத்தனை தாய்மாரை இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து கேவலமான தூசணமான வார்த்தைகளால் நீ பேசிக்கிறாய். உன்னோட தம்பி மாதிரி குடுக்காரனோல ஏவி விட்டு மிரட்டி எத்தனை தாய்மார தூசணங்களால் கேட்க காது கூசும் அப்படியான வார்த்தைகளால் பேச வச்சவன் தானேடா நீ. அதை ஓண்ட உம்மாவை, ஓண்ட பொண்டாட்டியை, ஓண்ட பிள்ளைகளை போட்டு இன்னொருத்தன் அதை வந்து ஒரு டிக்டாக்ல போட்டுட்டா உனக்கு வலிக்குது, அவன் அநியாயக்காரன். ஆனால் இது எல்லாத்துக்கும் மூலகர்த்தா, இதெல்லாம் பேசினவன், அந்த தூசணங்களை பேசினவன் எத்தனையோ பேரோட தாய்மாரை சீரழிச்சு பொண்டாட்டி மாரை இழுத்து பேசி மௌத்தான தாய் தகப்பனை இழுத்து பேசின உனக்கு நீ செய்யறது ஒரு குத்தமா விளங்குதில்லை. உனக்கு குத்தணர்வே இல்லை. உனக்கு உண்மைக்குமே ஒரு கல்பொண்டு இருக்காடா? ம், நீ எல்லாம் ஒரு மனுஷனா? முதலாவது நீ உன்ட பாதையை மாத்திக்கோ, உன்ட வாயை நீ பேணிக்கோ, கண்ணியமா பேச பழகு, பொறுமையாக பேச பழகு. இல்லாட்டி இந்த சமூக வலைத்தளத்துக்கு வராதேடா. இந்த ரமலான் மாசம் சுட்டி வார்த்தைகளை அடக்கி பேசுறேன், இல்லாட்டி என் வாயில வந்துடும் கெட்ட கெட்ட வார்த்தைகள். போதும், நிப்பாட்டிக்கோ. உன்னோட இந்த ஒப்பாரிய இதோட முடிச்சுக்கோ.
அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல், பொறுமையாளனோட அல்லாஹ் இருப்பான். நான் தான் சொல்றேன், உண்மைக்குமே உன்னோட குடும்பம் நாசமா போட்டு இந்த ரமலானுடைய மாதத்துல.
டேய் ஐஸ் முஃப்தி, என்னடா உளர்றாய்? ஹஸ்புனல்லா வனிமல் தக்கீல் இல்லடா, ஹஸ்புனல்லாஹு வனிமல் வக்கீல். அதை கொஞ்சம் உச்சரிப்ப அழக சொல்லு. அரபு வார்த்தைகள் உச்சரிப்பு பிழையான அர்த்தம் வேற மாதிரி வரும். தக்கீல்னு சொன்னா அல்லாவே உன்னை தண்டிக்க போதுமானவன் என்று வருதோ தெரியா. அதை நீ அடிக்கடி சொல்லி சொல்லி இப்படி அடி வாங்குறியோ தெரியா. தக்கீல் தக்கீல்னு சொல்லக்கூட தபார் தபார்னு புழுது உனக்கு.
கோகிலா லேன்ல வந்து கல்யாணம் முடிச்சிட்டு தான் வந்து இருக்கிறேன் தெரியுமா? நான் இந்த கோகிலா லேன்ல கல்யாணம் முடிச்சிட்டு தான் வந்து இருக்கிறேன். நான் இந்த ஊ இந்த இந்த லேன்ல வந்து ஒரு பொம்பளை மாதிரி தலையை குனிஞ்சிட்டு தான் வருவேன், தலையை குனிஞ்சிட்டு தான் போவேன். நான் இங்க எந்த ஆம்பளையுமே நம்புறதும் இல்லை.
என்னது பொம்பளை மாதிரி வந்துட்டு போறியா? அப்ப அவனா நீ? அப்ப கோகிலா லேன்ல நீ அது பீசா மக்காமல ஆம்பளை சிங்கம். மசுரை கூட புடுங்கேலாம் புடுங்கேலாண்டாய் வந்து புடுங்கினத்துக்கு பிறகு கோகிலா லேன்ல குடுங்கினா ஒட்டு இல்லைன்றாயே. என்னடா நீ சின்ன புள்ள மாதிரி விளையாடுறாய்?
நான் இங்க யார்ட்டையுமே ஒன்று கேட்டு போறதும் இல்லை. நான் யாரும் எல்லாத்தையும் அல்லாஹ் போதுமானவன். இங்க என் சொந்தம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் யாரையுமே இது பண்றேன் இல்ல. நானும் என் பாடுமா வாரன் போறேன். ஆனா என் ஊடு என்ற எங்க தெரியுமா இருக்குது வந்து பீசா மக்காம், பீசா பிஸ்டி பீசா மக்காம். அங்க வந்து தான் உங்களோட சண்டித்தனத்தை காட்டிக்கணும். ஏண்டா எனக்கு நானா தம்பி சாச்சா பெரியப்பா மார்கள் எல்லாம் என் சொந்தமெல்லாம் இருக்கிறாங்க அங்க, இங்க இல்ல தெரியுமா? இங்க நீங்க வந்து காட்டிட்டு போனீங்க, நான் முடிச்சிட்டு வந்த வீடு, முடிச்சிட்டு வந்த ஏரியா. இங்க உள்ளவங்க இந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஏண்டா வந்து அங்க வேற இங்க வேற. அதை நான் பச்சையா சொல்றேன்டா வேற மாதிரி நான் சொல்லுவேன். நோம்புடைய நேரம் சபூர்ல போம். அல்ஹம்துலில்லா அஸ்புனல்லா வனிமல் வக்கீல்.
அதென்னடா சண்டித்தனத்தை வந்து பீசா மக்காம்ல காட்டினா தான் நீங்க ஒத்துக்கொள்வீங்களா? ஏற்கனவே உனக்கு கம்ம பூஜா உண்டு பீசா மக்காம்ல நடந்துட்டேடா. பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ சிசிடிவியில் வந்துச்சே, மறந்துட்டியா? அதுக்கு பிறகு கலர் வீடியோ இச்ச மாமாட மூலமா உனக்கு கிடைச்சிச்சே, அதையும் நீ மறந்துட்டியா? ஆனா இதெல்லாம் அரங்கேற்றப்பட்டு இன்றைக்கு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இது மூணாவது கம பூஜா எங்களுக்கு தெரிய, இன்னும் எத்தனை எத்தனை பட்டிக்கிறியோ தெரியா. ஆனா இந்த மாதிரி நீ உன்னை வாயை பேணாம அடுத்தவனை இந்த சோஷியல் மீடியாவில் சீண்டி சீண்டி அவனுடைய தாயையும் பொண்டாட்டிமாரையும் சகோதரிமாரையும் இழுத்து கடைசிக்கு இப்படி கம பூஜாவா திண்டு கொண்டிருக்கிறாயேடா. போதாத்துக்கு பதுவா செய்கிறாய், அதுக்கு பிறகு மன்னிச்சுட்றன்றாய். யார் இதெல்லாம் உனக்கு அம்ஜத்தா சொல்லி தந்திக்கிறாரு? அந்த அம்ஜத்தால இன்னும் பட்டு தொலைப்பாய் போல தான் விளங்குது. பேசாம இந்த ஓசி சோறை திண்டுக்கிட்டு இந்த வெட்டி பந்தாவை பண்ணிக்கொண்டு எவன் எவனோ அனுப்புகிற காசுக்கு இங்கே நீ புகழ் பாடிக்கொண்டு ஃபேஸ்புக்கில் கொண்டன்ட் போட்டு அதில் வர பிச்சை காசை வச்சு கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டு அங்கே இங்கே கொஞ்சம் அந்த சந்தில் கொஞ்சம் இந்த சந்தில் கொஞ்சம் தாப்பை கட்டுறதுல கொஞ்சம் பில்டிங் கட்டுறதுல கொஞ்சம் பிள்ளைகளுக்கு இஃப்தார் வழங்குறதுல கொஞ்சம் சஹர் உணவுல கொஞ்சம் இப்படி களவண்டு களவண்டு உன்னை வயிற்று பொழப்புக்காக இப்படியான ஹராத்தில் கள்ளத்தனத்தில் திண்டு கடைசிக்கு கம பூஜாவா திண்டு கொண்டு வாழ்றாயே. பேசாம ஒரு தொழிலை செஞ்சு வாழேண்டா, எவ்வளவு ஒரு கண்ணியமா கௌரவமா இருக்கும். உன்னை பொண்டாட்டியே உன்னை கிட்டத்துல விட்டுட்டு ஓடுவா போல தான் விளங்குது. பாவண்டா நீ.
Lion is always lion. ஆಯ್ತಾ? அடே மக்காமுக்கு வந்து என்னத்துக்குடா உனக்கு அடிக்க? இங்க அடிச்சாச்சுடா கமையில. ஆ, எங்கட கமையில அடிச்சாச்சு உனக்கு. அதுக்கு போற என்னத்துக்குடா மக்காமுக்கு?
மாவனல்ல காரன் எங்கட கம்மையில அடிச்சிருச்சுண்டு கோகிலா லேனில் உள்ளவங்கள பத்தி சொல்றான்.
அடே மக்காமுக்கு வந்து என்னத்துக்கு?
அல்ஹம்துலில்லா, எல்லாத்துக்கும் நான் செல்யூட் பண்றேன். ஜஸாஹல்லா ஹைர்.
Había subido la mano y encontré una paella.